ஆதியும் அந்தமும் இல்லாத, அருவமும் உருவமும் அல்லாத, இன்பமும் துன்பமும் இன்றி வேதங்களை கடந்து நிற்கும் இறைவா, நீதான் அலைப்பாயும் என் மனதுக்கு நிம்மதி தர வேண்டும். ஆசைகளையும் உணர்ச்சிகளையும் அடக்கியாலும் மனவலிமையை கொடு. மனிதனின் வேண்டுதல் மூடியிருந்த கண்களின் வழியே கண்ணீரை வெளியேற்றுகிறது. தீப ஒளியில் சுடர்விடும் ஈசனை சீரத்தாழ்ந்தி வணங்கியவள் அங்கிருந்து திருநீரை நெற்றியில் இடுகிறாள். அம்மா, அம்மா, எங்கம்மா இருக்க? 5 வயது மகன் பிரபுவின் மழலை மாறாத குரல். இந்தோ வந்துட்டே ராஜா. கண்ணீரை துடைத்து கொண்டு சுவாமி அறையை விட்டு வெளியே வருகிறாள். காலை நேரத்தில் இப்படி அரை மணி நேரம் சாமி அறையில் இருந்தா என்ன அர்த்தம்? LKG போற பிள்ளைய கிளப்பணும். தினகரனுக்கு 9 மணிக்குள் சாப்பாடு ரெடி பண்ணணும். சுமதி காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்கா. நீ என்னடானா வேலையை எதுவும் இல்லாத மாதிரி குளிச்சு முடிஞ்சு சாவகாசமா வர. எரிச்சலும் கோபமும் வெளிப்பட்ட மருமகளை பார்க்கிறாள் அம்சவல்லி. இதோ அரை மணியில முடிச்சிடுவேம்மா. எதிரில் வரும் பிரபுவின் கையை பிடித்து அழைத்து அடுப்படிக்குள் நுழைகிறாள் சாந்தி. முருங்கைக்காய் சாம்பார், பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு மசாலா, தக்காளி ரசம் டேபிளில் தயாராகி இருந்தது. சமத்தி இல்லையா? இந்த ஒரு வாய் மட்டும் சாப்பிடு. சாயந்தரம் நீ ஸ்கூல் விட்டு வந்ததும் அம்மா உன்னை பார்க்குக்கு கூட்டிட்டு போவேன். நிஜமா? ஆமாம். இல்ல நீ பொய் சொல்ற, நீ வரமாட்ட, தாத்தாவோட தான் அனுப்புவ. இன்னைக்கு நீயும் தாத்தாவும் வரணும். வரேன்டா கண்ணா. அம்மா நான் ஊஞ்சல்ல ஸ்பீடா ஆடுவேன், பாக்குறியா? பாக்குறேன். அங்க கலர் கலரா நிறைய பூ இருக்குமா? அப்படியா? பேச்சு சுவாரஸ்யத்தில் சாந்தி கொடுக்கும் சாப்பாட்டை விழுங்குகிறான். சரி போய் ஷூ எடுத்துட்டு வா, போட்டு விடுறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்கூல் வேன் வந்துடும். சிட்டாக பிரபு வாசலை நோக்கி ஓட, அண்ணி சாப்பாடு ரெடியா, சாப்பிடலாமா? தினகரனை பார்க்கிறாள். உருவ ஒற்றுமையில் அண்ணனை கொண்டிருந்தாலும் நிறம் கொஞ்சம் குறைவுதான். நீ உட்கார் தினகர், நான் பரிமாறுகிறேன். அம்சவல்லி டேபிள் தட்டை வைக்கிறாள். காலையில் இட்லி தோசைன்னு சாப்பிடாம ஏண்டா சாதத்தை சாப்பிடுற? சாதம் சாப்பிட்டா பசி இருக்காது. 3 மணி போல லைட்டா ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டா போதும். கம்பெனியில் வேலும் சரியாக இருக்குமா? சாம்பாரை தட்டில் ஊற்றியவள், பெரிசா ஸ்டீல் கம்பெனி வச்சிருக்கேன்னு தான் பேரு. நல்ல லாபம் வந்தாலும் நீ தான் உழைக்க வேண்டி இருக்கு. என்னம்மா செய்யறது? முதலாளி பொறுப்பா இருந்தாதான் தொழிலாளியும் ஒழுங்கா வேலை பார்ப்பான். என்னவோ போடா, உங்க அண்ணன் டாக்டர்னு பெருமைப்பட்டேன், அந்த கடவுளுக்கே பொறுக்கல. லாரி ரூபத்துல அர்ஜுன பாகுவா ஆறாடி உயரத்தில் இருந்து என் பிள்ளைய அழைச்சிட்டு போயிட்டான். பெத்த தாய்க்கு ஈடு செய்யற இழப்பு இது. நினைச்சா பெத்த வயிறு பத்தி எரியுது. எதுக்குமா காலங்காத்தால இந்த பேச்சு? அப்புறம் இன்னைக்கு முழுக்க பிரம்ம பிடிச்சது போல உட்கார்ந்துட்டு இருப்ப. அப்பா கடைக்கு போயிட்டு வந்துட்டாரு போலிருக்கு, வாசல்ல சத்தம் கேக்குது, போய் பாரு. சாப்பாடு நான் போட்டுக்கிறேன். அம்சவல்லி எழுந்து செல்ல கண்களில் வழியும் கண்ணீரை துடைத்தபடி தன் அறைக்குள் செல்லும் அண்ணியை பார்க்கிறான் தினகர். தோட்டத்து செடிகளுக்கு தண்ணீர் விட்டவர் கத்தரி செடியிலிருந்து பிஞ்சு கத்தரிக்காய்களை பறிக்கிறார். தினகரருக்கு எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு பிடிக்கும். அதுவும் சாந்தி கையில செய்யறது அமிர்தமா இருக்கும். நல்ல பெண், கடவுள்தான் கருணை இல்லாமல் அவள் வாழ்க்கையில் கேள்விக்குறிய ஆக்கிவிட்டார். என்னங்க இன்னும் தோட்டத்தில் என்ன செய்றீங்க? டிஃபன் சாப்பிட வரலையா? எல்லாரும் கிளம்பி போகட்டும், எனக்கு என்ன அவசரம், மெதுவா சாப்பிடுறேன். அதானே மருமகளோட உட்கார்ந்து 10 மணிக்கு தான் சாப்பிடுவீங்க. மார்க்கெட்டுக்கு போய் வந்தவுடன் தோட்டத்தில் நுழைஞ்சி எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடுறேன். நான் உன் கையை பிடிச்சுக்கலையே, போய் சாப்பிடு. ரிட்டையர் ஆன போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். அப்பா ரிட்டையர் ஆயிட்டாங்க, பென்ஷன் வருது, 2 பிள்ளைகள், ஒருத்தன் டாக்டர், இன்னொருத்தன் தொழிலதிபர். இனி நீங்க நிம்மதியா இருக்க வேண்டிய காலம். சுமதி கல்யாணத்தை நாங்க பாத்துக்கிறோம். சுதாகர் புன்னகையுடன் அப்பாவி கையை பிடித்து சொல்ல, எனக்கு என்னப்பா, ராமலட்சுமர் போல 2 பேரும் என் மனசறிஞ்சி நடந்துக்கிற பிள்ளைகள். அன்போடு தந்தை ஸ்தானத்தில் வைத்து என்னை கவனிக்கிற என் மருமகள் சாந்தி நிம்மதி எந்த குறைவும் இல்லையே. நீ இப்படி பேசுறதை கேட்கும் போது சந்தோஷமா இருக்கு சுதாகர். அப்பா, உங்களுக்கு வேலை இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. உங்க பேரன் பிரபுவை கவனிக்கிற முழு பொறுப்பு உங்களுக்கு தான். சாந்திக்கு அடுப்படியில நுழைஞ்சிட்டா இந்த உலகமே தெரியாது. சந்தோஷமா ஏத்துக்கிறேன். கரும்பு தின்ன கூலியா? மனம் விட்டு சிரிக்கிறார். என்ன தோணியதோ தெரியல. ஈச்சேரில் அமர்ந்திருக்கும் அப்பாவின் காலடியில் உட்காருகிறான். அப்பா. என்ன சுதாகர்? சொல்லுப்பா. கல்யாணமாகி 4 வருஷம் ஆச்சுப்பா. அம்மா இன்னும் சாந்திய முழு மனசோட மருமகளா ஏத்துக்கலன்னு தான் தோணுது. எங்க காதல் உங்க முயற்சியில தான் நிறைவேறிச்சு. உங்க அன்பும் ஆதரவும் சாந்திக்கு என்னைக்கு இருக்கும்பா. அவ மனசுல எந்த விகல்பும் இல்ல. இந்த குடும்பத்தை தான் உறவுகளா ஏத்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா சமயத்தில் அம்மா அவகிட்ட எரிந்து விழும்போது என் மனசுக்கு சங்கடப்படுதுப்பா. அவ இல்லாத குடும்பத்திலிருந்து வந்தவ, அத ரொம்ப சுட்டி காட்டி பேசுறாங்கப்பா. என்ன சுதாகர், இதுக்கு போய் வருத்தப்படுற? உனக்கு அம்மா குணம் தெரியாதா? அவ எப்பவுமே இப்படிதான். அதுவும் இல்லப்பா, டாக்டர் படிச்ச உனக்கு சீர்சனத்தையோட பெரிய இடத்துல மருமகளா தேடணும்னு நினைச்சா அவ ஆசை நிறைவேறல. அதோட தாக்கம் சமயத்தில் வார்த்தைகளாக வெளிவருது. அவ பேச்ச பெருசு பண்ணாம விடுப்பா. அப்படிதான்ப்பா நானும் நினைக்கிறேன். ஆனா சமயத்தில் சாந்தியின் வாடிய முகத்தை பார்க்கும்போது வருத்தமா இருக்குப்பா. நீங்க கடைசி வரைக்கும் சாந்தி கிட்ட இதே பரிவோடும் அன்போடும் இருக்கணும் இருப்பீங்களாப்பா?
ஏன்பா இப்படி கேக்குற? சுமதி போல அவளும் என் மகள் தான். இந்த அன்பும் பாசமும் மாறாதுப்பா. இந்த வீட்டுல நீங்க தான்ப்பா அவளுக்கு ஆதரவு. எந்த காரணம் கொண்டு உங்க மருமகளை கைவிட்டுடக் கூடாது. பிறந்த வீடு அவளுக்கு துணை வராதுப்பா. நீங்க தான் கடைசி வரைக்கும் அவளுக்கு துணையா இருக்கணும்ப்பா. எதுக்குப்பா இப்படி பேசுற? கட்டின புருஷன் நீ இருக்க, அவளுக்கு என்ன குறை? நல்ல சந்தோஷமா இருப்பா. உங்க அம்மா மனசு நாளாக நாளாக மாறிடும். நீ கவலைப்படாத. நாளைக்கு நடக்க இருப்பதை அறிந்து கொண்டது போல் அன்று சுதாகர் பேசிய பேச்சு அடுத்த வாரத்திலேயே காலையில் மகன் கன்னத்தில் முத்தமிட்டு வாசலில் வழி அனுப்பி நிற்க சாந்திக்கும் அவருக்கும் கையசைத்து கிளம்பியவன் அடுத்த அரை மணி நேரத்தில் லாரி மோதி கார் அப்பளமாக நொறுங்கி அந்த இடத்திலேயே சுதாகரின் உயிர் பிரிகிறது. வாசலில் இருந்து வேப்ப மரத்தின் காய்ந்த இலைகள் கீழே அம்பரமாக கொட்டி கிடக்க அவற்றை கூடையில் கூட்டி அள்ளி கொண்டு கமலத்திற்கு இடுப்பை வலித்தது. என்ன செய்வது? நிழல் தரும் மரம் வேப்ப மரத்து காற்று வீட்டையே குளிர செய்யும் போது இந்த சின்ன சின்ன கஷ்டங்களை பொறுத்து கொள்ளதான் வேண்டும். சுத்தமாக கூட்டி பெருக்கி வாசல் தெளித்து கோலமிட்டாள். இப்ப இதெல்லாம் முன்பு போல வேலை செய்ய முடியவில்லை. உடம்பு மட்டும் இல்ல, மனமும் தளர்ந்து விட்டது. காசு பணம் இல்லாவிட்டாலும் அருமையாக வளர்த்த மகள் சாந்தி தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டு டாக்டரை திருமணம் செய்ய நினைத்த போது மகளுக்கு எவ்வளவோ எடுத்து சொன்னாள். ஆனால் அதையெல்லாம் கேட்கும் மனநிலையில் சாந்தி இல்லை. அவர் நல்லவர்மா, நீ கவலைப்படாத, என் வாழ்க்கை நல்லபடியா இருக்கும், நீ பார்க்கத்தானே போற. 5 வருடங்கள் வாழ்க்கை அவள் சொன்னது போல நன்றாகவே இருந்தது. மாமியார் தான் சற்று குணம் பந்தாமல் இருந்தாள். ஆனால் மாப்பிள்ளையின் அன்பு அதை பெரிதுபடுத்தாமல் சாந்தியை வாழ வைத்தது. பேரன் பிரபுவோடு மகளின் வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதை எண்ணி நிம்மதி அடைந்தவள் தலையில் பாறாங்கல்லாய் வந்து விழுந்தது மாப்பிள்ளையின் மரண செய்தி. இங்க பாருங்க, எப்போதுமே இப்படி அழுது வடிஞ்சுக்கிட்டு இருந்தா போனவர் வரவா போறாரு? உங்க மகளே தெளிஞ்சிட்டா, நீங்க ஏன் இன்னமும் வாழ்க்கைய பறி போன மாதிரி இருக்கீங்க? யார் வீட்டுலதான் சாவு வரல, எழுந்துச்சு வேலையை பாருங்க. இதான் சாக்குன்னு 10 நாளா படுக்கையிலே கிடக்குறீங்க. மருமகள் கிரிஜாவின் மனதை அறுக்கும் பேச்சு. வழக்கமான வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். கிரிஜாவை பொறுத்தவரை கமலன் மாமியார் இல்லை, சம்பளம் இல்லாத வேலைக்காரி. மகன் லோகநாதன் மனைவிக்கு பயந்தவன். எந்த பிரச்சனை என்றாலும் கமலத்தை தான் சத்தம் போடுவானே தவிர கிரிஜாவை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான். சாந்தி இருந்தவரை அண்ணியின் குணம் தெரிந்து அம்மாவுடன் வேலைகளை பகிர்ந்து கொள்வாள். வாங்கும் சம்பளத்தையும் அப்படியே அண்ணியிடம்தான் கொடுப்பாள். ஏமா சாந்தி, நீ வேலைக்கு போற, எல்லா வேலையும் இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டே செய்யற, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புமா. இருக்கட்டுமா, நீ ஒண்டியா எவ்வளவு வேலை தான் செய்வ?
என்னம்மா செய்யறது? உங்க அண்ணி கொஞ்சமும் இரக்கம் இல்லாதவளா இருக்காளே. அவளை அண்டிக்கிற நம்ம சொல்றதை கேட்டால்தான் காலம் தள்ள முடியும். அன்று மகன் வீட்டிற்கு வந்த சாந்தியை பார்த்ததும் கட்டிக்கொண்டு கண்ணீர் விட்டாள் கமலம். சாந்தி, உனக்கு இந்த சமயத்துல ஆறுதலா இருக்க வேண்டிய நான் எதுவுமே செய்ய முடியல, கையாளாதவளாக இருக்கேம்மா. ஒரு 10 நாள் கூட வச்சு பார்க்க முடியாம உன் அண்ணி கண்டிஷனா சொல்லிட்டா. உங்களையே வேற வழி இல்லாம இந்த வீட்டில் வச்சுக்க உங்க துணைக்கு உங்க மகளையும் கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னு டாக்டர் மயங்கி காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நீங்களும் பொட்டு தங்கம் கூட வச்சுக்காம இருந்ததையெல்லாம் மகளுக்கு போட்டு அழகு பார்த்தீங்க. இப்ப திரும்ப இங்கேயே வந்துட்ட போறா, புருஷன் வீட்டிலே இருக்க சொல்லுங்க. என்ன சொல்றதுன்னு புரியுதா? அம்மா, கடவுள் இதையெல்லாம் அனுபவிக்கணும் தான் என் தலையில எழுதி வச்சுட்டாருமா. என் மகன் பிரபு எனக்கு ஆறுதலா இருக்கான். நான் வாழ்க்கப்பட்டு போன வீட்டுல நல்லதோ கெட்டதோ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்பேம்மா. எனக்காக அன்னிக்கிட்ட பரிந்து பேசி நீ வாங்கி கட்டிக்காத. கடைசி வரை நான் இருக்க வேண்டிய இடம் அதுதான்ங்கிறது உறுதியாவே இருக்கேன். உன்னை பார்க்கணும்னு தோணும் போது வந்து பார்த்துட்டு போறேன். என்னை பத்தி கவலைப்பட்டு உன் உடம்பை கெடுத்துக்காத. கவலைகளை விழுங்கி வாழ பழகி கொண்டாள் கமலம். மகளை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. கிரிஜாவை மீறி அவன் எதுவுமே செய்ய மாட்டான். என் காலம் இருக்கு வரை இப்படி கவலைப்பட்டே வாழ வேண்டும் என விதத்திலிருந்து அதை யாராலும் மாற்ற முடியும்? தூங்கி எழுந்த முகத்தோடு வாசலுக்கு வந்தவள், என்ன இன்னும் வாசலே நிக்கிறீங்க? கோலம் போட்டு அழகு பார்த்த வரைக்கும் போதும். உள்ள வந்து அடுப்ப சுத்தம் பண்ணிட்டு காப்பி போடுங்க. உங்க பிள்ளை எழுந்திரிச்சிடுவாரு. கிரிஜா உள்ளே செல்வ தூக்கி கட்டிய சேலையை அவிழ்த்து விட்டு முந்தானையால் கையை துடைத்தபடி அடுப்படைக்குள் நுழைந்து அடுத்த வேலைக்கு தயாராகிறாள் கமலம். அண்ணி, இங்க கொஞ்சம் வாங்களேன். சுமதி அழைக்க, பிரபு கண்ணா, நீ சமத்தா உட்கார்ந்து விளையாடு, நான் அத்தை கூப்பிடுறாங்க, போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன். நீ போமா, நான் வாசல்ல தாத்தாவோட இருக்கேன். வாசலுக்கு வரும் பேரனை சிவனேசன் கைப்பிடித்து அழைத்து செல்ல சுமதியின் ரூமுக்குள் வந்தாள். பயாலஜி புக் திறந்திருக்க எதிரில் நோட்ஸ் திறந்து வைத்தபடி அதன் மேல் குப்புறப்படுத்தபடி தலை தூங்கியிருக்கும் சுமதியை பார்க்கிறாள். அண்ணி, உங்களால எனக்கு ஒரு காரியம் ஆகணும். என்ன சுமதி, உன் ரெக்கார்ட் நோட்ல டிராயிங் வரைஞ்சு தரணுமா? கரெக்ட், பிளீஸ் அண்ணி. உன் பாட சம்பந்தமா வேலைகளை நீ செய்தால்தான் நல்லது. இருந்தாலும் நீ சொன்னா கேட்க மாட்ட. கொடு, எதை வரையணும்? அவள் அருகில் உட்கார டிராயிங் பண்ண வேண்டியதை குறித்து அவளிடம் கொடுக்கிறாள். அவசரம் இல்ல அண்ணி, 2 நாள் டைம் எடுத்துக்கங்க. வெள்ளிக்கிழமை தந்தா போதும். சரி, என் ரூம்லயே அடைஞ்சு கிடக்குற அத்தை டிவி பாக்குறாங்க, தாத்தாவும் பேரனும் வாசல்ல விளையாடுறாங்க, வாயேன் வெளியே போய் உட்காரலாம். இல்ல அண்ணி, முக்கியமான காலுக்காக வெயிட் பண்றேன், நீங்க போங்க, நான் அப்புறமா வரேன். இந்த வருஷம் உன் படிப்பு முடியுது சுமதி. மாமா உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. உங்க அண்ணன் தினகரன் பெரிய இடத்துல இருந்து எல்லா வரன்கள் வருதாம். உன் கல்யாணம் முடியணும்னு இருக்காங்க. அண்ணனுக்கு அவசரம்னா முடிக்க வேண்டியது தானே, நான் மெதுவா கல்யாணம் பண்ணிப்பேன்.
அப்படிதான் சொல்வ. ராஜகுமாரன் மாதிரி ஒருத்தர் வந்து நின்னுனா ஓகே சொல்லிடுவ. சிரிக்கிறாள் சாந்தி. சாந்தியின் கையை அன்போடு பிடித்தவள், அண்ணி உங்களை நினைக்கும் போது தான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. உங்க முகத்துல பழைய மலர்ச்சி இல்ல. அண்ணன் இறந்ததுல இருந்து எவ்வளவு நல்லா இருந்தீங்க. அம்மா உங்களை ஒரு மருமகளா நடத்துறது இல்ல. நான் ஒண்ணு கேட்டா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. கேக்கட்டுமா? இதழ்களில் லேசான புன்னகை. உள்ளுக்குள் இருக்கும் வலியை புன்னகை மறைத்தாலும் கண்களில் நீரோட்டம். நீங்க இங்க இருந்தா அம்மா வார்த்தைகளாலேயே உங்களை நோக்கடிச்சிடுவாங்க. அண்ணன் இறந்து ஒரு வருஷம் ஓடி போச்சு. இழப்பு அவங்களுக்கு மட்டுமில்ல உங்களுக்கும் தான்ங்கிறத அவங்க நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. உங்க அம்மா வீட்டுல போய் இருந்தா உங்க மனசுக்காவது ஆறுதலா இருக்கும். நீங்க ஏன் அண்ணி கொஞ்ச காலம் அம்மா வீட்டுல இருக்க கூடாது? தன் மீது உள்ள அக்கறையில் பெரிய மனுஷத்தனமாக பேசும் நாத்தனாரை அன்போடு தழுவியவள், இது நான் வாழ வந்த இடம் சுமதி. உங்க அண்ணன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர் ஆத்மா இருக்கிற இந்த இடத்துலதான் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் இங்க சந்தோஷமா இருக்கறனால நிம்மதியா இருக்கேன். இதுதான் எனக்கு பாதுகாப்பான இடம். இதை எந்த காரணத்துக்காகவும் நான் விட்டு கொடுக்க விரும்பவில்லை சுமதி. உங்க எண்ணம் புரியுது, ஆனா அது மாதிரி நினைக்கலையே. உங்க குரலில் வருத்தம் தெரியுது. பரவாயில்ல சுமதி, அத்தை தானே என்னை திட்டுறாங்க, கோவப்படுறாங்க, அதை நான் பெருசா எடுத்துக்கிறது இல்ல. பிரபு பெரியவனாகி எனக்கு பக்கபலமா வரும் வர என் புகுந்த வீடுதான் எனக்கு பாதுகாப்பு. சாந்தி, சாந்தி எங்க போன? எனக்கு தலைவலிக்குது, சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வா. அம்சவள்ளி கூப்பிட, இந்த வந்துட்டேன் அத்தை. பரபரப்பாக எழுந்து செல்லும் சாந்தியை பாவமாக பார்க்கிறாள் சுமதி. ஹலோ குருபா, என்ன இன்னைக்கு இவ்வளவு லேட்டா கூப்பிடுறீங்க? சாரி சுமதி, ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் முடியவே 7 மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததும் உனக்கு தான் கால் பண்றேன். உங்ககிட்ட இருந்து போன் வரலன்னு நான் இன்னும் சாப்பிட கூட போகல தெரியுமா? அண்ணி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. சாரி டியர், ரொம்ப பசிக்குதா? காலேஜை விட்டு வந்து எதுவுமே சாப்பிடலையா? காப்பி மட்டும்தான். உனக்காவது வருந்து வருந்து கூப்பிட அண்ணி அம்மா எல்லாரும் இருக்காங்க. எனக்கு வந்தா வானு கூப்பிட ஒரு காப்பி கொடுக்க கூட ஆளே இல்ல. சித்தப்பாவும் ஊர்ல இல்ல. நான் வரட்டுமா? அந்த நாளுக்காக தான் நானும் காத்துட்டு இருக்கேன் சுமதி. உன் படிப்புக்கு முடியும் வர அப்புறமா நம் காதலை உங்க பெத்தவங்க கிட்ட சொல்லணும்னு என்னை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா யாரும் இல்லாத அந்த அனாதைய உங்க வீட்டுல ஏத்துக்கணுமே. ஏன் இப்படி பேசுறீங்க கிருபா? நீங்க படிச்சவர், ஒரு பெரிய நிறுவனத்துல GM ஆக முக்கிய பதவியில் இருக்கீங்க. சொந்தமா வீடு காரணம் நல்ல நிலையில இருக்கிறீங்க. உங்க மாப்பிள்ளைய அடைய அவங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். நிஜமாதான் சொல்றியா சுமதி? ஆமா, உங்களுக்கு என்ன குறைச்சல்? அதுவும் இல்ல, என் மனசுக்கு பிடிச்சவர் நீங்க. நான் யாருக்காகவும் உங்களை விட்டு தர மாட்டேன். நம்ம காதல் நிச்சயமா கல்யாணத்துல முடியும், கவலைப்படாதீங்க. ஓகே சுமதி, நீ போய் சாப்பிடு. சமையல்காரன் என்ன செய்து வச்சிருக்கான்னு தெரியல. நான் போய் டின்னரை முடிக்கிறேன். சாந்தி, உன்னைதான் சாந்தி. சொல்லுங்க, காதுல விழுது. அவன் பக்கம் திரும்பாமல் கையில் இருந்த ஸ்வெட்டரை பின்னியபடி பதிலளிக்கிறார்.